தாய்மார்களே, பெரியோர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க வேண்டும் அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே. ஃபெலிக்ஸ் மனைவி காவல்துறை ஆணையாளர் வசம் இருக்கிறார்கள். வசம் இருக்கிறார்கள்னா 2 நாளாக காத்துக்கிட்டு இருக்காப்லையா. எனக்கு ஒரு சின்ன நினைவு தான் வருது. நீ முன்ன செய்தா பின்ன நீ அனுபவிக்கணும். அன்பு மகள் ஸ்ரீமதியின் கொலையை கொச்சைப்படுத்திய இந்த துரோகிகளுக்கு, மனித பண்பற்ற மனிதர்களுக்கு, அந்த தாய், அந்த தாய்க்காக கிராம மக்கள், அந்த கிராம மக்களுக்காக அந்த ஊர் மக்கள், அந்த ஊர் மக்களுக்காக தமிழ்நாடே அழுதபோது இவர்கள் சிரித்து எள்ளி நகையாடியவர்கள் கெதி இன்று என்றாயிருக்கிறது என்றிருப்பார். ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் காவல்துறை ஐஜி அலுவலகத்துக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆணையாளருக்கும் அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கும் தொடர்பு இருக்கு என்கின்ற லெவலுக்கு வந்து சேர்ந்துட்டான். இவனை பேட்டி எடுத்த பெண் ஒரு பெண் நெறியாளர், ஃபேமிலியோடு இருக்கு, குழந்தையோடு இருக்கு. அந்த குழந்தையும் விட்டு போட்டு அந்த நெறியாளரை அபகரித்து கொண்டான் இந்த கஞ்சா சங்கர் என்பவன். அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு பேட்டி எடுத்த இந்த ஃபெலிக்ஸ் என்கின்றவன் டெல்லிக்கு ஓடிய போது தமிழ்நாடு காவல்துறை அவனை அமுக்கி கொண்டு இழுத்து வந்தது. இதெல்லாம் கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் இந்த சவுக்கு சங்கர் கையில் கெட்டோடு வர்றதை பார்க்கறதுக்கு வந்து நமக்கு சந்தோஷமாக இருக்கிறது. அவன் வலிக்கு விழுந்தது. இதனால் தான் சவுக்கு என்னும் புறம்போக்கு என்ற காணொலியை கூட நான் போட்டிருந்தேன். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. அவன் வலிக்கு விழுவதற்கு காரணமாக இருந்தவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். நான் அன்னைக்கு அந்த தாய் கதறலை நீங்கள் வந்து ரசித்து ரசித்து உட்கார்ந்து மேடையில் அதிகாரத்தில் இருக்கும்போது அப்படித்தான் நடக்கும். தூத்துக்குடி துப்பாக்கி சூடில் இவர்கள் துப்பாக்கி சுடும்போது வாயை திறந்து கொண்டு ஸ்னோலின் என்கின்ற பெண் போய் அந்த குழந்தை, அது ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய குழந்தை, அதுக்குள்ள வாய்க்குள்ள சுடுற அளவுக்கு இந்த பொண்ணுக்கு அங்கே என்ன வேலை, பொம்பளைக்கு அங்கே என்ன வேலைன்னு கேட்ட நாசகார பயிர்கள். இந்த ரெண்டு கும்பல், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கும்பல், இது எல்லாம் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். சமூகத்தின் கீழ்த்தட்டில் இருப்பவர்கள் படித்து மேலே வந்து சமூகத்தில் சமநிலை கொண்டு வரணும் என்பதை சொல்வதற்காகத்தான் சின்னத்துறை முனீஸ்வரன் காணொலியை கூட நான் போட்டிருந்தேன். ஆனால் படித்து முடித்து தின்று கொழுப்பதற்காக, வசதி வாய்ப்பிற்காக சொந்த சாதி சகோதரன் தம்பி ராம்குமார் சிறைச்சாலையிலே வயர் கடித்து செத்தான் என்று பேசிய மனச்சாட்சியற்ற மனிதன் இவன் சிறையில் கை விழுந்து கை ஒடிந்து விழுந்ததும் அதே போலத்தான் இருக்கும் என்று நாம் நம்புவோம்.
நம்புவோம், அப்படித்தான் நம்ம நம்பி ஆகணும். இன்னைக்கு இவன் பொண்டாட்டி போய் சிறையில் இருக்கிறதா, போய் வாசல்ல நிற்கிறதுக்கு எஸ்பியை பார்க்கறதுக்கு முடியலையா, அதுக்காக வந்து யாருமே எங்களுக்காக குரல் கொடுக்கவில்லை. யாருடா உங்களுக்கு குரல் கொடுப்பார்? குரலற்றவர்களுக்கு நீங்கள் குரல் கொடுக்காத பொழுது, பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்காத பொழுது, அநீதி இழைக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்காத பொழுது, எளியவர்களின் பக்கம் நிற்காத பொழுது உங்கள் பக்கம் யார் வந்து நிற்பார்? நீ அதிகாரத்தின் பக்கம் நின்று மிரட்டி நீ வந்து சாதித்த சாதனைகள் எல்லாம் ஒரு காலத்தில் அதிகாரம் மாறும், ரெண்டு சைடும் மாறும். இன்னைக்கு உனக்கும் அதுதான் நடந்திருக்கிறது. நீ ராம்குமார் வயரை கடிச்சது செத்தது உண்மை அப்படின்னு நீ அவனா போய் வயரை கடிச்சு கரண்டை கடிச்சு சின்ன செத்தான்னு சொன்ன. இன்னைக்கு நீ வந்து சிறைச்சாலைக்குள்ள நீயா போய் விழுந்துகிட்டங்கிறது தான் நாங்கள் சொல்றோம். ஸ்ரீமதியின் தாயார் கதறி எழுத காட்சி இன்னும் எங்கள் கண்களில் இருக்கிறது. அந்த பெண்மணி அலைந்த போது கேலி செய்து சிரித்த நீ இன்றைக்கு உன் மனைவி அங்கே போய் நிற்கக்கூடிய நிலைமை வந்து சேர்ந்திருக்கிறது. இதுதான் உலகம். இந்த பூமிக்கு உயிர் இருக்கிறது. நீ செய்ததை நீ அனுபவித்தே ஆக வேண்டும். நீ விதைத்ததை நீ எடுத்தே ஆக வேண்டும். இது ஒரு சமநீதி விதி. இந்த உலகம் எல்லாத்தையும் சமன்படுத்தும். இது அறிவியல் விதி. நீ செய்ததை எடுக்கத்தான் ஆக வேண்டும். அந்த வகையில் இந்த கை ஒடிந்த காட்சியையும் இந்த காவல்துறை காட்சியை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீதி வெல்லட்டும். வெல்க திராவிடம், வாழ்க தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா புகழ். நன்றி, வணக்கம் தோழர்களே.